லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்திலே ஊதாரி மைந்தனுடைய உவமையானது கொடுக்கப்படுகின்ற பொழுது அதனுடைய கடைசி பகுதிகள் அழகான படிப்பினைகளை நமக்கு தருகிறது. தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய தந்தையை எதிர்த்து செல்லக்கூடிய மகன், தான் தோன்றித்தனமாக வாழ்கின்ற மகன், சுயநல எண்ணத்தோடு வாழ்கின்ற மகன், பிறரை அன்பு செய்ய தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகன், என்னிடம் பணம் இருக்கிறது, நான் எதையும் சாதிப்பேன் என்று பயணித்த அந்த மகன் வீழ்ந்து விடுகிறான். கூட நின்றவர்கள் விட்டுவிட்டு ஓடிவிடுகின்றார்கள். திசை தெரியாத மரக்கலம் போல தவித்து நிற்கக்கூடிய மகன் பசியால் வாடி நிற்கிறான். அன்பை இழந்து நிற்கிறேனே என்று தன்னுடைய உள்ளத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான். நான் எங்கு செல்வேன் என்று கூட தெரியாமல் திகைத்து நிற்கிறான். பசியாற்றக்கூட உணவு இல்லை. அடுத்த கணம் உள்ளத்தில் ஒரு முடிவு. ஏன் நான் உதறி வந்த என்னுடைய தந்தையிடத்திலே நான் செல்லக்கூடாது? ஏன் நான் என்னுடைய தந்தையை பழித்து பேச என் தந்தையை நான் சந்திக்க கூடாது என்றெல்லாம் உள்ளத்தில் எண்ணிக்கொள்ளுகிறான். எண்ணிய அடுத்த கணம் அவனுடைய உள்ளத்தில் எழுந்த வார்த்தைகள், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், உன் மகன் எனப்பட நான் தகுதியற்றவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னையே தாழ்த்தி கொண்ட அந்த மகனுடைய மனமாற்றம்தான் ஆண்டவர் விரும்புகின்ற மனமாற்றமாக இருந்தது. எவ்வளவோ குற்றங்கள் செய்திருக்கிறான், எவ்வளவோ குறைகள் செய்திருக்கிறான், எவ்வளவோ சுயநல சிந்தனைகளோடு நான் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்திருக்கிறான். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனமாற்றத்தை கடைபிடித்த அந்த மகனுடைய மனநிலை, அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன்.